புறநானூற்றிலே பொதுவியல் திணையிலே பொருண்மொழி காஞ்சி துறையிலே ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பாடிய பாடல். ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் யாரு? கோவலனுக்கு தவறான தீர்ப்பை கொடுத்தவன் அவன் தான். ஆனால் நல்ல சிந்தனையாளாக இருந்திருக்கான், நல்ல நீதிமானாகவும் இருந்திருக்கிறான். நீதி தவறிட்டான் தெரிஞ்சிருச்சு, ஆனால் அதை மறைக்கலை, தப்பு என்னுடையதாயான் பொறுப்பு எடுத்துக்கிட்டான். இப்போ இந்த பாடல் கல்வி, கல்வி மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம். ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்றான். கல்வியால் என்னென்ன பெருமைகள் வருகின்றன, சிறப்புகள் வருகின்றன, உயர்வுகள் வருகின்றன. அப்படிப்பட்ட கல்வியை எப்படி கற்க வேண்டும், எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? ஒரு தாய் தன் வயிற்றில் பிறந்த பிள்ளைகளை சமமாக எண்ணுவாள். தாய் தன் பிள்ளைகளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்க மாட்டாள். ஒரு பிள்ளையின் மீது கூடுதல் அன்பும் ஒரு பிள்ளையின் மீது குறைந்த அன்பும் வைக்க தாயின் மனதிற்கு தெரியாது. தாயின் மனதிலிருந்து அந்த அன்பு எங்கிருந்தாவது பீறிட்டு கொண்டு வரும். அப்படிப்பட்டது தாயின் மனம். அந்த தாயின் மனம் கூட தன் பிள்ளைகளில் யார் அறிவில் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது கூடுதல் அன்பை வைத்துவிடும். தன் பின்னாடி வள்ளுவன் சொன்னான், ஈன்ற பொழுதினும் பிரித்துவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன் பிள்ளை அறிவில் சிறந்தவன் என்று பிறர் கூறுகின்ற பொழுது ஒரு தாய் கேட்டால் பெற்ற நேரத்தில் எப்படி மகிழ்ந்தாலோ அதைவிட பன்மடங்கு ஒரு மகிழ்ச்சியை அவள் அடைவாள் அப்படின்னு தாயின் மனதை பற்றி வள்ளுவன் சொல்றார். புறநானூற்றிலே ஆரியப்படை கடந்த பாண்டி நெடுஞ்செழியன் கூறுகிறான், தாயின் மனம் தன் பிள்ளைகள் மீது சமமான அன்பை செலுத்தக்கூடியது. அப்படிப்பட்ட தாயின் மனம் கூட தன் பிள்ளைகளுள் அறிவில் சிறந்தவனாக ஒரு பிள்ளை இருந்தால் அவன் மீது கூடுதல் அன்பை செலுத்திவிடும். அப்படி தாயின் மனத்தையே திரிக்கக்கூடிய ஆற்றல் கல்விக்கு இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் பலர் பிறந்திருந்தாலும் அவர்களுள் அரசை ஆள, அந்த அரசை நடத்தி செல்வதற்கு அறிவுடையவன் யாரோ அவனையே அழைத்து வரும். அப்படிப்பட்ட பெருமையை ஒருவனுக்கு கல்வி கொடுக்கிறது. இப்போ அரசை நடத்துவதற்கு அறிவுடையவன் வேணும். ஒரு குடியில் பலர் பிறந்தாலும் அவர்களுள் அறிவுடையவராக யார் இருக்கின்றார்களோ அவரையே அரசை வழிநடத்த அரசு அழைக்கும். அப்படிப்பட்ட பெருமையை கல்வி ஒருவருக்கு கொடுக்கும். இந்த மனித குலம் நான்கு வகை வர்ணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மனிதகுலம் பல்வேறு அடுக்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. மேலோர் கீழோர் என்றெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுள் கீழ்குடியில் பிறந்த ஒருவன் கல்வியில் சிறந்தவனாக இருந்தால், கல்வியில் உயர்ந்தவனாக இருந்தால், மேல்குடியில் பிறந்தவரும் இவனிடம் வந்து பணிந்து நிற்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பெருமை கல்வி ஒருவருக்கு கொடுத்துவிடும். இப்படி தாயின் மனத்தையே திரிக்கக்கூடிய ஆற்றலுடைய கல்வியை, அரசையே வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றலை உருவாக்குகின்ற கல்வியை, கீழ்குடியில் பிறந்தாலும் மேல்குடியில் பிறப்பவர்களையும் தன்னிடையே வந்து நிற்க வைத்து விடுகின்ற ஒரு கல்வியை மிகுதியான பொருளை கொடுத்தும் தக்க நேரத்தில் தக்க உதவிகளை செய்தும் அந்த கல்வியின் தன்மை மாறாது, கல்வியின் சிறப்பு குன்றாது, கல்வியின் பெருமை மாறாது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கல்வியின் பெருமைகளையும் அந்த கல்வியை கற்க வேண்டிய அவசியத்தையும் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மனிதகுலம் மாண்புறுவதற்கு உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின்பாலால் தாயின் மனம் திரியும் ஓர்குடி பிறந்த பல்லோர் உள்ளும் மூத்தோன் வருகை என்னாது அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும் வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்வாள் ஒருவன் கற்பின் மேல்வாள் ஒருவனும் அவன்கண் படுமேன். இத்தகைய பெருமை உடைய கல்வி எப்படி கற்கணும்? உற்றுளி உதவியும் தக்க நேரத்தில் தக்க உதவிகளை செய்தும் ஒரு பொருள் கொடுத்தும் மிகுதியான பொருளை கற்றுக் கொடுப்பவருக்கு கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று. கல்வியின் தன்மை மாறாது, பெருமை குன்றாது, சிறப்பு மாறாது கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும்.